Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இளமையில் வறுமை. சில பேர் இளமையில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வேலை தான் பிடிக்கும், நான் இந்த வேலை தான் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க. அந்த மாதிரி வேலையை நேசித்த இந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு கேட்போமா? இளமையில் வறுமை. இன்றோடு கவிதாவின் பெங்களூரு வாசம் முடிந்து விடுகிறது. திருச்சியில் உள்ள அந்த பெரிய நிறுவனத்தில் நாளை அவள் வேலை ஏற்க வேண்டும். அவளை இங்கேயே தொடர்ந்திருக்கலாம். ஆனால் வேண்டுமென்றுதானே என்னை விட்டு போகிறாள். அவள் மீது எந்த தப்பும் இல்லை. எவ்வளவோ விட்டு கொடுத்திருக்கிறாள். அவளை பார்க்க சதாசிவ நகரிலிருந்து மல்லேஸ்வரத்துக்கு வந்து போக பஸ் டிக்கெட்டுக்கு கூட பணம் கொடுத்திருக்கிறாள். பேசிக்கொண்டே நடந்து ஏதாவது தர்ஷினிக்குள் நுழைந்து ஒந்து காலி தோசா இரண்டு காஃபி என்று கல்லாவில் சொல்லிக்கொண்டே ஹேண்ட்பேக்குக்குள் கைவிட்டு பணத்தை எடுக்கையில் நான் குற்ற உணர்வோடு கைகளை பேண்ட் பாக்கெட்டுகளில் விட்டபடி எங்கோ பார்த்து கொண்டிருந்திருக்கிறேன். ஒரு முறை, ஒரே ஒரு முறை என்றுதான் நினைக்கிறேன். வாசமில்லாத அந்த பெங்களூரு காட்டுமல்லியை அவளுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். அதற்கே அவள் மலைத்து போனாள். என்ன பிரீதம், திடீர்னு என்ன இதெல்லாம் என்றவள் என்னையும் மல்லிகை பூவையும் மாறி மாறி பார்த்தாள். முத்துச்சிதறல்ல என் கதை பப்ளிஷ் ஆயிருக்கு, சன்மானமும் அனுப்பியிருக்காங்க. Wow, one great news. சன்மானம் எவ்வளவு? அதையெல்லாம் கேட்காதே. உண்மையிலேயே அவள் ஒரு நாளைய சம்பளத்தில் என் சன்மானம் 1/6 பங்குதான், அவ்வளவுதான் இருக்குமென்று அவளும் யூகித்திருப்பாள். மெலிதாக சிரித்து கொண்டே பூச்சரத்தை தலையில் சூடிக்கொண்டாள். அந்த சிரிப்பில் ஏளனம் கலந்திருந்ததாக எனக்கு தோன்றிற்று. எழுத்தாளர்களை பற்றி அவளுக்கு ஏனோ நல்லெண்ணம் இருந்ததே இல்லை. ஆனால் எனக்கோ நான் கடவுள் என்ற சிருஷ்டிகர்த்தாவுக்கு அடுத்தபடி என்ற நினைப்பு. தப்பில்லைதானே என பாத்திரங்களை நானே சிருஷ்டிக்கிறேன். சிரிக்கவும் அழவும் விடுகிறேன். காதலிக்க வைக்கிறேன். குழந்தை பெற்றுக்கொள்ள வைக்கிறேன். தேவையான போது கொல்லவும் செய்கிறேன். எல்லாம் கற்பனை உலகத்துல தானே. நெஜ உலகத்துல எப்படி வாழப்போற? பேசாம அந்த சேல்ஸ்மேன் வேலையை ஒத்துக்க என்று ஒரு முறை என் சிருஷ்டித்துவம் பற்றி சொன்னபோது கவிதா சொன்னாள், வீடு வீடா போய் பினாயில் விற்கிறதெல்லாம் ஒரு வேலையா? ஏன் அதையும் வேலையா? எத்தனையோ பேர் செய்யறாங்க இல்லையா, சம்பாதிக்கிறாங்க இல்லையா? 2 மாசத்துக்கு ஒரு தரம் 100 ரூபாய் சன்மானம் கிடைக்கிற வேலை என்ன, இதை விட ஒசத்தியா என வாதிட்டாள். ச்ச, இவளுக்கு ஏன் ரசனையே இல்லை? எழுத்தாளன் எப்பேற்பட்டவன், படைப்பாளி எவ்வளவு உன்னதமானவன், அவன் இந்த உலகத்தில் பின்னால் போகாதவன், எல்லோர் கோணத்திலிருந்தும் அவன் மாறுபட்டு சிந்திக்கிறான். இதெல்லாம் இவளுக்கு ஏன் தெரியவில்லை? பணம் பணம் பணம், சம்பாதி சம்பாதி சம்பாதி. தப்பில்லை, அவள் உலகத்தோடு ஒட்ட ஒழுகுகிறாள். ஆனால் என்னால், என்னுள் இருக்கிற எழுத்தாளனால் அது முடியவில்லையே. பிரீத்தம், உனக்கு ஃபோன் என்று பக்கத்தறை ராமலிங்கம் வெளிப்பக்கத்திலிருந்து குரல் கொடுத்தான். கவிதா எனக்கு செல்போன் வாங்கி கொடுக்கிறேன் என்று எத்தனையோ முறை சொன்னபோது நான் வெகுவாக அதை மறுத்திருக்கிறேன். அவளுக்கு எப்படி எழுத்தாளன் மீது மதிப்பு இல்லையோ அதேபோல் எனக்கு செல்போன் மீதும் ஆசை இல்லை.
தளர்ந்திருந்த லுங்கியை இறுக்கி கட்டிக்கொண்டு கதவை திறந்தேன். ராமலிங்கத்திடமிருந்து போனை வாங்கி பார்த்தேன். கவிதா தான் கூப்பிடுகிறாள். விடை கொடுக்க ஸ்டேஷனுக்கு வருவாய்தானே என்று கேட்கிறாள். போகாமல் பெங்களூருக்கே உரித்தான அந்த மெலிதான செண்பகப்பூ மணம் ஸ்டேஷனிலும் நிறைந்திருந்தது. ஆயிற்று, இன்னும் 15 நிமிடத்தில் ட்ரெயின் கிளம்பிவிடும். அத்துடன் என் கவிதாவும் ஏன் நான் இன்னும் வரவில்லை என்று அவள் தவித்து கொண்டிருப்பாளோ? அப்படியெல்லாம் தவித்து போய் விடுபவள் அல்ல அவள். இதோ S7 coach. ஜன்னலோரம் உட்கார்ந்திருந்த கவிதா என்னை பார்த்ததும் சற்றேனும் குதூகலிப்பாள் என்று நினைத்தது தவறுதான். நிச்சலனமாக என்னை பார்த்தாள். இடது கையை லேசாக வெளியே நீட்டினாள். அவள் விரல் முனையை மட்டும் பிடித்து கொண்டேன். கோவமா பிரீத்தம்? தெரியல. பிரீத்தம், இங்க பாரு, யதார்த்தமான உலகத்துக்கு வா. வேலை தேடிக்க, பணம் சம்பாதிக்க பாரு. 2 மாசத்துக்குள்ள ஒரு நல்ல வேலையில நீ அமர்ந்தாகணும். அப்படி ஒரு நல்ல செய்தியோட வா. அடுத்த 2 நாள்ல நம்ம கல்யாணம், சரியா? 2 பேரும் கை நிறைய சம்பாதிச்சாதான் இந்த உலகத்துல ஓரளவு கஷ்டம் இல்லாம வாழ முடியும். ஓ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. 2 மாசத்துக்குள்ள வா. என் நம்பிக்கையை குலைச்சிடாதே பிரீத்தம். சரி பிரீத்தம். I love you. புன்னகைத்தேன். எப்போதும் அவளின் I love யூவுக்கு என் பதில் இதுவாக தான் இருந்திருக்கிறது. அது பற்றி அவள் ஒருபோதும் கேட்டதும் இல்லை. நானும் என் புன்னகையை மாற்றிக்கொண்டதும் இல்லை. ஒரு தடவை என்னை கவின்னு கூப்பிட. கவி, அதுதான் நான் கடைசி முறையாக அவளை கூப்பிடுவது என்று எனக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. வண்டியின் ஒரு கோடியிலிருந்து ஹார்டின் நீண்ட விசில் சத்தம், மறுகோடியில் என்ஜினின் நீண்ட ஹாரன். வண்டி மெதுவே நகர ஆரம்பிக்க அவள் விரல் என் கையிலிருந்து மெதுவே நழுவியது. ஆனாலும் அவள் கையை நீட்டியபடியேதான் இருந்தாள். ஒவ்வொரு பெட்டியாக என்னை கடந்து கடைசி பெட்டி சிவப்பு விளக்குடன் போய் புள்ளியாய் மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு திரும்பி சதாசிவ நகருக்கு நடந்தேன். நீட்டிய கையும் நழுவிய மெல்லிய அந்த விரலும் என் நினைவில் அவ்வப்போது வந்து போகும். அவளின் விருப்பத்துக்காக 2 தடவை வேலையில் சேர்ந்தேன். முதல் இடத்தில் தலைகணம் பிடித்தவன் என்று எனக்கு பட்டம் கட்டி ஒரே வாரத்தில் வெளியே அனுப்பிவிட்டார்கள். அடுத்த இடத்தில் என் சவலை குழந்தை கதையின் கடைசி பத்தியை எழுதுவதில் கவனம் குவித்து பின்னால் வந்து நின்று கூப்பிட்ட மேனேஜரின் குரலை அசட்டை செய்து விட்டபடியால் வேலையில் கவனம் இல்லை, வீட்டில் 24 மணி நேரமும் கதை எழுது என்று துரத்தி விட்டார்கள். நானும் அதைத்தானே விரும்பினேன். இரண்டையும் கடிதம் மூலம் கவிக்கு தெரிவித்தேன். மீண்டும் மீண்டும் முயற்சி செய் என்று எழுதினாள். இதெல்லாம் அவள் சொன்ன அந்த 2 மாதங்களுக்குள். 2 மாதங்களுக்கு பிறகுதான் எழுதிய கடிதங்களுக்கெல்லாம் அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ராமலிங்கத்திடமும் அவ்வப்போது கவிதாமிடமிருந்து போன் வந்ததா என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். இனி வராது என்று தெரிந்ததும் அவளை பற்றிய நினைவை அறவே மறுத்தேன். நீட்டிய கையும் நழுவிய அந்த மெல்லிய விரலும் கூட மெதுமெதுவே என்னிடமிருந்து விடை பெற்று கொண்டு விட்டன. சென்னை வைகாசி மாதத்துக்கு வெயிலில் குளித்து கொண்டிருந்தது. தேனாம்பேட்டையில் ஒரு சிறு சந்து. நடைபாதையில் குடும்பம் நடத்தும் உழைப்பாளி ஆண்கள் வேலைக்கு போயிருக்க, அங்கிருந்த ஒன்றிரண்டு பெண்கள் வாசலை மறைத்திருந்த தட்டுமுட்டு சாமான்களை தள்ளி வைத்து எனக்கு உள்ளே போக வழிவிட்டார்கள். குறுகிய அந்த மரப்படிகளில் ஏறி என் அலுவலகத்துக்குள் நுழைந்தேன். இப்போது நான் சாரல் வார பத்திரிகையின் ஆசிரியர் குழுவில் இருக்கிறேன். ஏழ்மை இல்லை இனியின் இந்த வார அத்தியாயத்தை எழுதி முடிக்க வேண்டும். என் சிற்றறைக்குள் புகுந்து மேஜை முன் உட்கார்ந்து பேனா பிடித்து விட்டால் கீழிருந்து வரும் சாக்கடை நாற்றமும் சட்டையை நனைக்கும் வியர்வையும் சென்னையின் வாகனம் மற்றும் இன்ன பிற இரைச்சல்களும் எங்கோ மறைந்துவிடும். என் எழுத்து, என் உலகம் அங்கே இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. எதை வேண்டுமானாலும் அங்கே நான் படைப்பேன். அந்த வாரத்து அத்தியாயத்தை எழுதி முடித்து தலைமை ஆசிரியரின் பார்வைக்கு வைத்துவிட்டு டீ குடிக்க மீண்டும் அந்த மரப்படிகளில் இறங்கினேன். மேலிருந்து இறங்குகையில் 5வது படி உளுந்து போன மாதிரி தெரிகிறது. ஆசிரியரிடம் சொல்லி வைக்க வேண்டும். நடைபாதையிலிருந்து தெருவில் இறங்க இருக்கையில் உராசினார் போல் கார் ஒன்று அருகில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியது என் ஆச்சரியக்குறி. கவிதா. ஆமாம், கவிதாவேதான். முன்னைவிட சற்றே சதை போட்டிருந்தும் அந்த விரல்கள் இன்னும் அப்படியே மெலிதாகத்தான் இருந்தன. பெங்களூரையும் செண்பகப்பூவின் வருடும் மனத்தையும் விரல் நழுவலையும் வெகு நாட்களுக்கு பிறகு இதோ இப்போது மீண்டும் உணர்கிறேன். பிரீத்தம், சொல்லுங்க. ஏன் இப்படி நான் அவளை மரியாதையுடன் சொல்லுங்க என்கிறேன்? எனக்கே ஆச்சரியம். நொடி பொழுதில் இந்த மனம் அவள் என்னுடையவள் இல்லை என்று தீர்மானித்து விட்டதோ? எப்படி இருக்க பிரீத்தம்? ஏதோ இருக்கேன் என்று நான் என்றும் சொன்னவனில்லை. ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பரவாயில்லை என்று சொல்ல நினைத்தேன். ஆனால் வெறும் ஓ உடன் நிறுத்தி கொண்டேன். அவர் என்னோட திருச்சியில எனக்கு மேலதிகாரியாக இருந்தவர். மனைவியை இழந்தவர். சென்னையில நீலாங்கரையில ஒரு ஹெல்த் ஸ்பா நடத்துறோம். ரெண்டு பேரும் வேலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். திருவான்மையூர்ல ஒரு ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை தொடங்குறதா இருக்கோம். நீ மாறவே இல்லை. இன்னும் ஒத்தை எழுத்திலேயே பதில் சொல்ற. ஒன்று மாத்தம் இருக்கு. இன்னும் இழைச்சிருக்க. உன் லாங்குவேஜ்லேயே சொல்லணும்னா கொடியது கொடியது இளமையில் வறுமை. சிரித்தேன். நீ இன்னும் மாறவே இல்லை என்று சொல்ல நினைத்தேன். சரி, நீ இங்கே இப்படி? சாரல் பத்திரிகையில ஆசிரியர் குழுவில் இருக்கேன். ஓ, அப்படி ஒரு பத்திரிகை வருதா? உண்மையாக தான் கேட்கிறாளா, இல்லை ஏளனமா? உண்மையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் இங்கே அநேகருக்கு சாரல் பத்திரிகை தெரியாது. சரி பிரீத்தம், நான் கிளம்புறேன். இது என் கார்டு. கார்டை வாங்கி கொண்டு எதற்கு இது என்பது போல் அவளை பார்த்தேன். டைம் கிடைக்கும்போது வா, அவரை அறிமுகப்படுத்துறேன். ஃபோன் பண்ணிட்டு வா. கோவப்படாத பிரீத்தம், இப்படி என்ன மாதிரி வசதியா வாழணும், அதுக்கு வழி பண்ணிக்க. பத்திரிகை தொழிலை தூக்கி போடு. அவர் உனக்கு நல்ல வேலை போட்டு தருவார். கண்டிப்பா வா. காரில் ஏறி கவிதா போய்விட்டாள். ஆனால் அவள் விட்டு சென்ற வார்த்தைகள் இதோ காற்றில் இன்னும் இருக்கிறது. இளமையில் வறுமை கொடுமை. என்னை மாதிரி வசதியா வாழணும். அவர் நல்ல வேலை போட்டு தருவார். வசதி இருந்தும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று பறந்து கொண்டிருக்கிறாளே. உண்மையில் இவளல்லவா வறுமையில் உழன்று கொண்டிருக்கிறாள்?
நான் எழுத்தாளன், படைப்பவன். எனக்கு வறுமை முதுமை எதுவும் இல்லை. என்றும் எதிலும் திருப்தியுடன் இருக்கும் நான் பணக்காரன். நிச்சயம் நான் பணக்காரன்தான். ஒருவேளை இதுதான் என் தலைகணத்தை கொடுத்திருக்கிறதோ என்னவோ. கையில் இருந்த கார்டை கீழே விட்டேன். பெங்களூருவும் செண்பகப்பூ மனமும் மெல்ல நழுவும் கவிதாவின் விரல்களும் மீண்டும் என்னிடமிருந்து விடைபெறத் தொடங்கின. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில நம்ம யாரை தப்பு சொல்றது? கவிதா சொல்றதும் ஒரு பக்கம் நல்லது தான். அதாவது வேலைக்கு போ, சம்பாதி, நம்ம எல்லாம் இந்த உலகத்துல நம்மளும் எல்லார மாதிரி வாழணும் அப்படின்னு அவ சொல்றா. ஆனா இவரு இல்லை, நான் எழுத்தாளன், படைக்கிறவன், எனக்கு இந்த காசு போதும் அப்படின்னு சொல்றவரு. இதை யாருங்க தப்பு சொல்ற முடியும்? இவரு இவரோட வேலையை நேசிக்கிறாரு. ஆனால் கவிதா இவனை நேசிச்சிருந்தாலும் வசதியான வாழ்க்கையை தான் நேசிக்கிறான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.